அங்கன்வாடியில் கொண்டாட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரத்தில் 3 நாட்களும் அங்கன்வாடியில் குழந்தைகளுடன் சிறு குழு செயல்பாடுகளை செய்வோம். திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய 3 நாட்களும் தினமும் 45 நிமிடம் செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். இதில் வருகை பதிவு, திருப்புதல், குழந்தைகள் பாடல், கதை, எண், எழுத்து வாசிப்பு மற்றும் வீட்டுப்பாடம் ஆகியவை இருக்கும். வாரத்தில் 3 நாட்களும் குழந்தைகளுடன் நாம் செய்ய போகும் செயல்பாடுகளை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். வாருங்கள். திங்கட்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளில் யார் நீண்ட நேரம் ஒற்றை காலில் நிற்க முடியும் என்று பாருங்கள். அதில் சமநிலையற்றவர் யாரோ அவர் செயல்பாட்டிலிருந்து வெளியேறுவார். திருப்புதல். வெள்ளிக்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேளுங்கள். உங்கள் அம்மா உங்களுக்கு சனிக்கிழமை என்ன கதை சொன்னார், அதை பற்றி குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு படங்களின் உதவியுடன் எளிய கூட்டல் மற்றும் கழித்தல் செய்வதற்கு கற்பிக்கவும். பாடல். குழந்தைகளுக்கு ஆ சொல்லலாம் என்ற குழந்தை பாடலை பாடச் செய்யுங்கள். செயல்பாடு. குழந்தைகளிடம் சிரிப்பு, அழுகை, சோகம், கோபம் போன்ற பல்வேறு முகபாவனைகளை வெளிப்பாடுகளுடன் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளுக்கு ஒரு பொருளின் பெயரை சொல்லி அப்பொருளின் வடிவத்தை அடையாளம் காண சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். வரையப்பட்டுள்ள ஒரு வீட்டின் படத்தை வண்ணமிடுவதற்கான வீட்டு பாடத்தை அவர்களுக்கு கொடுங்கள். புதன்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் பற்றி அறிந்து கொள்வோம். வருகை பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. குழந்தைகளை உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் செயலை செய்ய சொல்லுங்கள். உதாரணமாக படத்தில் காட்டியுள்ளபடி அட்டைகளை உருவாக்கி எல்லா குழந்தைகளையும் நிற்க சொல்லுங்கள். ஒவ்வொரு அட்டையையும் ஒவ்வொன்றாக காட்டவும். உணர்ச்சி அட்டையில் உள்ளது போலவே முகத்தில் அந்த மாதிரியான வெளிப்பாடுகளை உருவாக்குமாறு அனைவரையும் கேளுங்கள். திருப்புதல். திங்கட்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. குழந்தைகளிடம் அவர்களின் சகோதர சகோதரி எப்போது சிரிக்கிறார், அழுகிறார், கோபப்படுகிறார்கள் என்று கேளுங்கள். அது ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று கேளுங்கள். அதை கதை. குழந்தைகளுக்கு மிஸ்டர் மல்யுத்த வீரர் 10 லிட்டர் பால் குடிப்பார். 50 ரொட்டிகளை சாப்பிட்டு 100 கிலோ எடைகளை தூக்கி கொண்டு மிகுந்த ஆணவத்துடன் நடப்பார். அந்த மல்யுத்த வீரர் அவர் சிறு குழந்தைகளையும் மிரட்டுவார். ஒரு நாள் சுப்பு என்னுடன் மல்யுத்தம் செய்வாயா என்று கேட்டான். மல்யுத்த வீரர் சிரித்துவிட்டு ஒப்புக்கொண்டார். மல்யுத்த வீரர் சுப்புவை பிடித்தார். சுப்பு வயிற்றை கூசினான்.
மல்யுத்த வீரர் சிரித்தபடியே குதித்தார். அவர் களத்தை விட்டு ஓடிவிட்டார். இப்போது குழந்தைகள் அவருக்கு பயப்படவில்லை. ஆனால் இப்போது அவர் குழந்தைகளை கண்டு பயந்து ஓடுகிறார் என்ற கதையை சொல்லுங்கள். கதை முடிந்ததும் உங்களுக்கு கதை ஏன் பிடித்திருந்தது? கதையின் அடிப்படையில் எளிய மற்றும் கடின கேள்விகளை கேளுங்கள். செயல்பாடு. குழந்தைகளின் அடிப்படையில் படங்களை வரைய குழந்தைகளுக்கு ஊக்குவிக்கவும். குழந்தைகள் என்ன படம் வரைந்தார்கள் என்று கேட்க வேண்டும். செயல்பாடு. குழந்தைகளுடன் 8 முதல் 10 வரை உள்ள எளிய வாக்கியங்களை அமைத்து ஒரு எளிய கதையை உருவாக்கவும். ஒரு காகிதத்தை 4 துண்டுகளாக வெட்டி ஒவ்வொரு துண்டிலும் ஒரு கதையையும் படத்தையும் வரைந்து அதற்கு வண்ணம் தீட்டி கதை புத்தகத்தை தயாரிக்கவும். கதைக்கு தலைப்பு வைக்க மறக்காதீர். பிறகு குழந்தைகளை கதையை படிக்க சொல்லுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகளின் முந்தைய நாள் வீட்டுப்பாடத்தை சரிபார்க்கவும். வெள்ளிக்கிழமை நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்வோம். வருகைப்பதிவு. குழந்தைகளின் பெயர் அழைக்கப்படும் போது அவர்கள் இடத்திலிருந்து எழுந்து நின்று வணக்கம் டீச்சர் என்று சொல்ல சொல்லுங்கள். செயல்பாடு. ஆற்றங்கரையில் குளிப்பது, மிதப்பது, நீந்துவது போன்ற செயல்பாடுகளை செய்ய குழந்தைகளை ஊக்குவிக்கவும். திருப்புதல். புதன்கிழமை நாம் என்னென்ன செயல்பாடுகள் செய்தோம் என்று குழந்தைகளிடம் கேட்டு விவாதிக்கவும். செயல்பாடு. மளிகை கடை என்ற தலைப்பை பற்றி பேசுங்கள் போன்ற கேள்விகளை கேளுங்கள். இதுவரை எந்த கடைக்கு சென்றிருப்பீர்கள்? அதில் என்ன கிடைக்கிறது? இது போன்ற கேள்விகளை குழந்தைகளிடம் கேட்டு உரையாடுங்கள். பாடல். குழந்தைகளை வண்டி வருது வண்டி வருது என்ற குழந்தை பாடலை பாடச் செய்யுங்கள். எண்கள் செயல்பாடு. குழந்தைகளை கற்களை எடுத்து எண்ண சொல்லுங்கள். அவ்வாறாக எண்ணும் போது சொல்லும் எண்ணிற்கேற்ப சரியான எண்ணில் தாவும் செயலை செய்ய வேண்டும். செயல்பாடு. குழந்தைகளுக்கு உணர்ச்சிகளின் வெளிப்பாடுகளை முகங்களை வரைய கற்றுக் கொடுங்கள். வீட்டுப்பாடம். குழந்தைகள் வரைந்த அந்த முகங்களுக்கு வண்ணம் தீட்ட அவர்களுக்கு வீட்டுப்பாடம் கொடுங்கள். குழந்தைகளுடன் நீங்கள் செய்த செயல்பாடுகளின் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர். நன்றி.